செய்தி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு தமிழக அரசு துறைகளில் நியமிக்கப்பட்டுள்ள தற்காலிக பணியாளர்களை நீக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது அது குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம் கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மதியழகன் வணக்கம் மதியழகன் இந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்கள் அரியலூர் மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித் துறையில் ஏழாம் ஆண்டு கணிப்பொறி உதவியாளராக தினத்தொலி அடிப்படையில் பணி வரன்முறை செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார் அந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் மனுதாரின் கோரிக்கையை பரிசீலித்து பனிரெண்டு வாரங்களில் முடிவெடுத்து அரசுக்கு உத்தரவிட்டிருந்தது இந்த உத்தரவை எதிர்த்து ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது இந்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் தற்காலிக அடிப்படையில் பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்பட மாட்டார் என தலைமைச் செயலாளர் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்வார் என கேள்வி எழுப்பிருந்தது இந்த நிலையில் இந்த வழக்கு நீதிபதி ஆர் சுப்பிரமணியன் ஜி அருள்முருகன் அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபொழுது ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து துறை தரப்பில் தலைமைச் செயலாளர் சார்பில் கூடுதல் தரப்பில் அறிக்கையானது தாக்கல் செய்யப்பட்டது அதில் தற்காலிக பணி நியமனங்கள் கைவிடுகிறது கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் இரண்டாயிரத்தி இருபது நவம்பர் மாதத்திற்கு பிறகு நியமிக்கப்பட்ட அனைத்து தற்காலிக ஊழியர்களையும் பணியிலிருந்து விடுவிக்கும்படி உத்தரவிட்டனர் மேலும் தற்காலிக பணியாளர்களை நியமனம் செய்தவர்களுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டனர் தற்காலிக பணியாளர்களை நீக்கம் செய்தது மற்றும் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தது தொடர்பாக மார்ச் பதினேழாம் தேதிக்குள் அறிக்கையை தாக்கல் செய்யும்படி அரசு போட்டியிட்ட நீதிபதிகள் விசாரணை என்ற என்றும் ஒத்தி வைத்தனர் விவரங்களுக்கு நன்றி